பத்தாம் பாசுரம் பொன்னானாய்.
பொன்னானாய் பொழில் ஏழும் காவல் பூண்ட புகழானாய் இகழ்வாய தொண்டனேன் நான். என்னானாய் என்னானாய் என்னால் அல்லால் என் அறிவன் ஏழையேன் உலகம் ஏத்தும். தென்னானாய் வட ஆனாய் குடபாலானாய் குணபால மதயானை இமையோர்க்கென்றும். முன்னானாய் பின்னானார் வணங்கும் சோதி திருமூழிக்களத்தானாய் முதல் ஆணையே.
உலகில் உள்ளோர் அலைந்து திரிந்து தேடிப் பிடித்த செல்வம் பொன்னைப் போன்று அவன் எனக்கு. நீ ஏழு உலகங்களையும் படைத்து காக்கும் பெரும் புகழ் உடையவன். நான் உனக்கு பொருள் அல்லன். இகழ்வையும் தாழ்ச்சியையும் குணக்கேடுமே உருவமாக உடைய அடியேன் சபலன். கட்டுப்படாத மனத்தை கொண்டு என்னுடைய களிரே என்னுடைய களிரே என்று கூவி கூவி புலம்புவதைத் தவிர வேறு எதை எனக்கு தெரியும்? என்ன சொல்ல முடியும்? உலகம் முழுவதும் புகழ்வதற்காக, நின் திருவடி பணிவதற்காக, உய்வதற்காக தெற்கு திசையில் கோயில் கொண்டாய் திருமாலிருஞ்சோலை மலையில் களிரானாய் நின்றாய். வடக்கு திசையில் கோயில் கொண்டாய் வட திருவேங்கட மலையில் களிரென நின்றாய். மேற்கு திசையில் கோயில் கொண்டாய் திருவரங்கத்தில் திருக்கண் வளர்ந்த களிரே. கிழக்கு திசையில் கோயில் கொண்டாய் திருக்கண்ணபுரத்தில் நின்றருளின களிரே. நித்திய சூரிகள் கூட்டம் கூட்டமாக சென்று கை தொழுவதும் சூழ்வதும் செய்யும்படியாக பின்புள்ளவர்களும் பயன்பெறுவதற்காக சோதி வடிவமாய் அர்ச்சாவதாரியாய் நிற்கும் களிரே. திருமூழிக்களத்தைச் சேர்ந்த களிரே. முதல்வனே கச்சியைச் சேர்ந்த களிரே.
திருவாய்மொழி பத்து நாலு பத்து. வகையால் மனமொன்றி மாதவனை நாளும் புகையால் விளக்கால் புதுமலரால் நீரால் திசைதோறும் அமரர்கள் சென்று இறைஞ்ச நின்ற தகையான் சரண் தமர்க்கும் ஓர்பற்றே. நாலு அஞ்சு ஒன்பது. வானத்தும் வானத்துள் உம்பரும் மண்ணும் மண்ணின் கீழ்த்தானத்தும் என் திசையும் தவிராது நின்றான் தன்னை கூணர் சங்கைத் தடக்கை அவனை குடமாடியை வானக்கோனை கவி சொல்ல வல்லேற்கு இனி மாறு உண்டே. நாலு அஞ்சு பத்து. உண்டும் உமிழ்ந்தும் கடந்தும் இடந்தும் நின்றும் கொண்டகோலத்தோடு வீற்றிருந்தும் மனங்கூடியும் கண்டவாற்றால் தனதே உலகென நின்றான் தன்னை வன்தமிழ் நூற்க நோற்றேன் அடியார்க்கு இன்பமாரியே. திருச்சந்த விருத்தம். ஓரிடத்தை அல்லை எல்லையில்லை என்பரால் சேர்விடத்தை நாயினேன் தெரிந்து இறைஞ்சுமா சொல்லே. பதினொன்னாம் பாசுரம். பட்டுடுக்கும் அயர்ந்து இறங்கும் உள்நுழைவு.
பட்டுடுக்கும் பாவை பேணால் பனி நெடுங்கண் நீர்த்ததும்ப பள்ளி கொள்ளால் என் துணைப்போதும் என் குடங்கால் இறுகக்கில்லால் எம்பெருமான் திருவரங்கம் எங்கே என்னும் மட்டுவிக்கி மணிவண்டு முரலும் கூந்தல் மடமானை இது செய்தார் தம்மை மெய்யே கட்டுவிச்சி சொல் என்ன சொன்னால் நங்காய் கடல் வண்ணர் இது செய்தார் காப்பாராரே.
தன்னுடைய பெருமையை வரலாற்றை சொல்லி திருமங்கை மன்னனை பாடுமாறு செய்த இமையோர் தலைவன் கட்சியில் தன் அருளை முழுமையாக வழங்கினான்.
இவரும் பேராது என் நெஞ்சின் உள்ளாய் எம்பெருமான் உன் திருவடியே பேணினேனே என்று சரணம் புகுந்து அங்கு ஆட்செய்ய தலைப்பட்டார். ஆனால் உலக நன்மைக்காக இவரை உருவாக்கியவன், ஞானம் கொடுத்தவன், தான் வாழும் இடங்களான திவ்ய தேசங்களை, திருப்பதிகளை, வெங்கடங்களை காட்டி தம்மை மங்களாசாசனம் செய்யுமாறு பணித்தான். அவனுடைய வேகத்திற்கும் பராக்கிரமத்திற்கும் ஈடு கொடுக்க முடியாமல் திண்டாடுகிறார். பனிவரையின் உச்சியாய் என்று இமயத்தை மங்களாசாசனம் செய்த அடுத்த சொல் பவளவண்ணா என்று கச்சியில் நித்தியவாசம் செய்யுமதை காட்டியது. மையம் நடுவன் திருப்பதியான கச்சியில் இருக்கும் காலத்தே மல்லையையும் திருப்பேரையும் காட்டியது. ஈடு கொடுக்க முடியாத ஆழ்வாரை தம்மை களிராக்கி உணர வைத்து திசைகளைச் சேர்ந்ததை காட்டினான். உலகம் உய்ய அர்ச்சாவதாரமாய் தான் சேர்ந்த எண்ணற்ற திவ்ய தேசங்களை காட்டினான். தம்மால் ஈடு கொடுக்க முடியாத பரகாலன் முதலானாயே கச்சியை மேய களிரே கடல் கிடந்த கனியே என்று அவனை கால் கட்டி கொண்டு அமைய பாடகமான வெஃகாவில் தன் கிளியை பாடச் செய்கிறார். ஆழ்வீர், நும்மை யாம் திவ்யதேசங்களில் மங்களாசாசனம் செய்வதையே விரும்புகிறோம் என்ன தெளிந்த ஆழ்வார் அணி அழுந்தூர் நின்றுகந்த அம்மான் தொடங்கி பரமனின் விருப்பத்தை பூர்த்தி செய்கிறார். அவனால் தன் விருப்பிடமான பள்ளி கொள்ளும் இடமான திருவரங்கம் காட்டப்பட அவ்வூர் எங்கே என வினவிய ஆழ்வாரை கைப்பிடித்து அழைத்துச் செல்கிறார். வழியில் உள்ள ஊர்களையும் நினைவால் காட்டிய ஊர்களையும் பாடிச் செல்கிறார். திருநெடுந்தாண்டகம் முதல் பத்து பாசுரங்கள் ஆழ்வார் தாமான நிலையிலும், அடுத்த பத்து பாசுரங்கள் இரட்டை மனம் கொண்ட ஆழ்வார் தாய் தோழியாகவும் அவர்தம் மனம் பெண்ணாகவும், அடுத்த எட்டு ஆழ்வார் நாயகியாகவும் பரகால நாயகி பாடல்களை இயற்றுகிறார். இமையோர் தலைவன் பல பெயர்களையும் பெறுகிறான். இமையோர் தலைவன் ஆங்காங்கே பல சாதனைகளை அவருக்கு காட்டுகிறான். மலைமேல் கச்சியில் நின்றவனையே எங்கும் காண்கிறார், மலையை காண்கிறார். அஞ்ஞான்றும் பின்தொடர்ந்த ஆழியங்கை அம்மானை ஏத்தாது அயர்த்து என்பர் நம்மாழ்வார். இவருடைய இருபத்தி ஒன்று டு இருபத்தி எட்டு எட்டு பாடல்கள் அவர் பெண் நிலையில் அருளி செய்தது. இருபத்தி ஒன்பது முப்பது தாமான நிலையில் அருளி செய்தது.
கண்ணன் பரமனோடு கூடியிருந்தபோது உனக்கு இந்த உடை பொருந்தி இருக்கிறது என்று சொல்லக் கேட்டதை நினைவில் கொண்டு அவன் உகந்த பட்டு ஆடையை உடுக்கிறாள். அவன் நினைந்து உருகுகிறாள். தான் வைத்து விளையாடும் பொம்மையை கையில் கொண்டு பேசுவதில்லை. துயரத்தினால் குளிர்ந்த நீண்டு அகன்ற கண்களிலிருந்து நீர் தளும்ப நிற்பாள். பஞ்சனையில் படுப்பதில்லை. ஒரு நொடிப்போதும் என்னுடைய மடியில் தலை வைப்பதில்லை, அமர்வதில்லை. என்னை தனக்கே ஆக்கிக் கொண்ட இமையோர் தலைவனுடைய திருவரங்கம் எங்கே? காண்போரை எல்லாம் வழி கேட்கிறாள். அழகிய வண்டுகள் தேனை பருகிக் கொண்ட களைப்பாலே விக்கி ரீங்காரம் செய்கின்ற மயிர்முடியை உடையவள் மானைப் போன்ற மென்மையுடைய மடப்பமுடைய இந்த இந்த பெண் பிள்ளையை இப்படி ஒரு நிலையை அடையச் செய்தவன் யார்? உண்மையை உள்ளவாறு சொல் என்று கேட்க அவளும் அம்மையே, இப்படி இவளை மனம் நோயுறும்படி செய்தவர் கடல் போன்ற நிறத்தையும் புகழையும் உடையவர். அவரைத் தவிர இவளை காப்பாற்றுவார் இல்லை என்பதே என்று தெளிவுபடுத்தினாள்.